அதானி முறைகேடு விவகாரத்தை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு ரோஜாக்களை கொடுத்தனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதானி முறைகேடு விவகாரத்தை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில்
ஆடுங்கிறது நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க பணம் மாதிரி, எப்ப வேணுமோ அப்ப எடுத்துக்கலாம். இங்க ஒருத்தர் பீட்டல் ஆடு வளர்த்து மாசம் பல லட்சம் சம்பாதிக்கிறார். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
போராட்டத்தில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு ரோஜாக்களை கொடுத்து நூதன போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாகவும் அதை காட்சிகள் வாயிலாகவும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் பதிமூன்றாம் நாள் அலுவலகத்தில் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் கௌதம் அதானி மீதான லஞ்ச புகார் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இன்றைய தினமும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூதன முறையாக இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அங்கு வரவிருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு ரோஜாக்களை கொடுத்து தங்களுடைய நூதன போராட்டத்தை அவர்கள் செயல் மூலமாக காண்பித்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.